ஜனநாயக கட்சியின் மக்கள் சந்திப்பு ஒன்று நேற்று பிற்பகல் மெதகமவில் நடைபெற்றது. இந்த சந்திப்பு கட்சியின் தலைவர் சரத் பொன்சேகாவின் தலைமையில் நடைபெற்றது.
අපේ රටේ අද සිද්ධ වෙන එකම දේ රටට දරා ගන්න බැරි වියදම් කරමින් බොරු ව්‍යාපෘති කරමින් 60ක් විස්තර මේ රටේ පාලකයෝ සල්ලි හම්බ කරන රටේ ඉපදිච්ච නැති දරුවා පවා ලෝකයට ලක්ෂ 3ක් ණය වෙලා ඉන්නවා.
தாங்க முடியாத அளவில் நாட்டில் இன்று பணம் செலவிடப்படுகிறது. போலியான அபிவிருத்திகளை முன்வைத்து 60% வீதமான தரகு பணத்தை பெற்றுக் கொள்கின்றனர். இந்த நாட்டு நிர்வாகிகள் பணத்தை மாத்திரம் சம்பாதிக்கின்றனர். இலங்கையில் பிறக்காத குழந்தை கூட சர்வதேசத்திற்கு 3 லட்சம் ரூபாய் கடன் செலுத்த வேண்டியுள்ளது.
අපි මේ ක්‍රමය ඉතා පිළිකුලින් හෙලා දකිනවා. රටට ආදරේ නායකයෝ වෙන්න ඕනේ.
நாங்கள் இவ்வாறான செயற்பாடுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ජනතාවට ආදරේ නායකයෝ වෙන්න ඕනේ.
நாட்டையும் மக்களையும் நேசிக்கும் தலைவர்கள் உருவாக்க வேண்டும்.
රටක් ගොඩනගන්න නම් කැපකිරීම කරන්න පුළුවන් නායකයෝ මිසක් බඩ වඩා ගන්න නායකයන්ගෙන් වැඩක් නැහැ.
அப்போதுதான் நாடு முன்னேறும். நாட்டை சீரழிக்கின்ற தலைவர்களினால் எந்த பயனும் இல்லை.
අපි කියන්නේ.
இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்றே நாம் கூறுகின்றோம். இதேவேளை சேம்பலாண்டுவ பகுதியில் நேற்று மாலை நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் சேம்பலாண்டுவ பிரதேச சபைக்கு போட்டியிட்ட ஒருவரும் மொனராகலை பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்ட ஒருவரும் ஜனநாயக கட்சியில் அங்கத்துவத்தை பெற்றுக் கொண்டனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாசவினால் முன்னெடுக்கப்படுகின்ற கிதுனு மகட சவியக் வேலை திட்டத்தின் மற்றுமொரு கட்டம் இன்று நீர்கொழும்பில் இடம்பெற்றது.
දැන් ගිය අවුරුද්දේ කලට වේලාවට බොරතෙල් නොගෙන්වපු නිසා
கடந்த ஆண்டில் உரிய நேரத்தில் மசகு எண்ணெய் கொண்டு வரப்படாமையினால் 4 தடவைகள் சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மூடப்பட்டது. சுத்திகரிப்பு இடைநிறுத்தப்பட்டால் என்ன நடக்கும்? தரகு பணத்திற்காக வெளிநாடுகளில் இருந்து சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை இறக்குமதி செய்வார்கள். தற்போது கூட மெட்ரிக் டன் 3000த்திற்கும் குறைவான மசகு எண்ணெயே அங்கு சுத்திகரிக்கப்படுகிறது. டட்லி சேனநாயக்கவினால் எமது நாட்டிற்கு வழங்கப்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பை திட்டமிட்டு இடைநிறுத்தும் சூழ்ச்சி முன்னெடுக்கப்படுகிறது. இவ்வாறு திட்டமிட்டு சுத்திகரிப்பை இடைநிறுத்துவது அரசாங்கத்தில் உள்ள தரகர்களுக்கு நேரடியாகவே வெளிநாடுகளில் இருந்து எண்ணெயை கொண்டு வருவதற்காகும். இந்த மோசடியை பாருங்கள். குறைந்த விலையில் நாட்டு மக்களுக்கு வழங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் திரைசேரியில் நிதியை ஒதுக்கிக் கொண்டு நாட்டிற்கு நட்டத்தை ஏற்படுத்த தரகு பணத்திற்காக வெளிநாடுகளில் இருந்து சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை கொண்டு வருகின்றனர்.
රටට පාඩු කරලා පිට රටින් ගෙන්වනවා.